அஸ்ஸலாமு அலைக்கும். ஏஆர் வெல்னஸ் சென்டர் ஹிஜாமா சிகிச்சை மனநல ஆலோசனை மையம் இன்னைக்கு திறக்கிறாங்க திருப்பனந்தாளில். நாம் அங்கே தான் இப்போ போகிறோம். இப்போ நம்ம நிற்கிறது திருப்பனந்தாள் கடை வீதி. இது வந்து கும்பகோணத்திலிருந்து சென்னை போகக்கூடிய வழி. இந்த கடைத்தெருவில் இந்த இடத்துல தான் அந்த சிகிச்சை மையம் இருக்குது. இந்த லைட்டு காட்டுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த சிகிச்சை மையம். இப்போ நம்ம இது மேல் தளத்தில் இருக்குது. அங்கே நம்ம போவோம், போய் அவங்கள நம்ம சந்திப்போம். ஹிஜாமா சிகிச்சை முறை என்பது அரபுகளிடத்தில் இருந்த ஒரு பழைய சிகிச்சை முறை. அதோடு சேர்த்து நெருப்பால் சூடு வைக்கின்ற ஒரு சிகிச்சை முறையும் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நெருப்பால் சூடு வைக்கின்ற அந்த சிகிச்சை முறை வேண்டாம் என்றும், இந்த இரத்தத்தை உறிஞ்சக்கூடிய ஹிஜாமா என்ற இந்த சிகிச்சை முறையை நீங்கள் செய்து கொள்ளலாம் என்றும் அங்கீகாரம் கொடுத்துள்ளார்கள். ஹிஜாமா சிகிச்சை மனநல ஆலோசனை மையம் நடத்துகின்ற நம்ம சகோதரர் முகமது ரமீஸை நம்ம சந்திப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
நோய் வரதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தூக்கம் ஒழுங்கா இல்லாதனால, சாப்பாடு சரியான நேரத்தில் சாப்பிடாதனால, உடல் ஆரோக்கியம் வந்து நம்ம பாதிக்கப்படுறதுனால தான். ஏன்னா நம்ம டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உணவு பழக்கங்களில் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே வரோம். கொலஸ்ட்ரால் இருக்குது, கொழுப்பு ஐட்டங்கள் சாப்பிடக்கூடாது, கறி கோழி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதோட தாக்கம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல நம்ம அம்மாக்கள் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. ஒரு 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 இருபது முப்பது பொருட்கள் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. இருபது முப்பது பொருட்களை நமக்கு பிடிச்ச பொருளாக நம்ம சாப்பிட்ருப்போம். அது வந்து நம்ம பாடியில் வந்து இன்பில்ட் ஆகிருக்கும். சிஸ்டம் மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் வந்து நம்ம சாஃப்ட்வேர் போடுற மாதிரி நம்ம பாடியில வந்து சாஃப்ட்வேர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இது சாப்பிட்டாதான் உன்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குன்ற மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து உருவாயிடும் பாடிக்குள்ள. அது என்ன ஆகும்னா, நாளடைவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நம்ம வந்து தவிர்க்கிறதுனால அதோட ஆரோக்கியம் வந்து நமக்கு கிடைக்காம போகிறதுனால நம்ம உடல் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாமையே போயிட்டு இருக்கு. ஸோ உடம்பு உடஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இதோட தாக்கம் வந்து நம்ம ஒன்றும் நம்ம ஹிஜாமாங்கிறது ஒன்றும் சிம்பிளான வைத்தியம் தான். நம்ம வந்து கெட்ட ரத்தத்தை வந்து கெட்ட குருதியை வந்து வெளியே கொண்டு போகிறது தான் இது. வேற எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. நம்மளுடைய நம்ம மக்களுக்கு நம்ம ஆரோக்கியமான விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கணுங்கிறது தான் மெயினான நோக்கமாக இருக்குது. அறுவை சிகிச்சை கிடையாது, மருந்து கிடையாது. நம்ம இயற்கையாக நம்ம சாப்பிட்ற பொருளை எப்படி சாப்பிடணுமோ அப்படி சாப்பிட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல என்ன உபாதைகளும் வராது.
வைரஸ் பாக்டீரியா உள்ள ரத்தத்தில் இருந்தால் கூட நம்ம வந்து அதை வந்து சரி செஞ்சிட்டு இருக்கோம். இதனால் நல்ல தீர்வு இருக்குது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்ல தயாராக இருக்கோம். மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் விழிப்புணர்வோடு வந்துட்டு இருக்காங்க. அது போக ஆலோசனைகள், குடும்ப ஆலோசனைகள், ஆலோசனை சம்மந்தமான எந்த விஷயமா இருந்தாலும் க அணுகுங்க. அதுக்கு இன்ஷால்லா அல்லாவுடைய கிருபையில் நம்ம நல்ல தீர்வு கொடுக்க போகிறோன்றதை சொல்லிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஹிஜாமா செஞ்சுக்கிட்டதா சொன்னீங்க. இப்போ உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்குது?
என்னென்னா காலில் வந்து வெரிகோஸ் வெயின் வந்து ஹெவியாக இருந்தது. ஹோட்டலில் வேலை பார்க்குறனால ஹெவியாக இருந்தது. நரம்பெல்லாம் புடச்சிக்கிட்டு ரொம்ப இதாக குதிங்காலு கீழே வந்து நல்ல ஹெவியாக பெயின் இருந்தது. இங்கே வந்து ஹிஜாமா கப் தெரபி வந்து போட்டு அது வந்து கொஞ்சம் கிளியர் ஆச்சு. தேர்ட்டின் டேஸ் ஆகுது. அதோடைய எஃபெக்ட் எப்படி இருக்குனாக்கா குதிங்காலில் வந்து பெயினும் குறைஞ்சிருக்கு, ப்ளஸ்ஸு நரம்பு கொஞ்சம் உள்ளே இழுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் மசாஜரும் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, ஹெவி புல்லட் கன் மசாஜர். அது கொஞ்சம் வலியும் க்யூராக இருக்குது. அதோடைய எஃபெக்ட் தெரியுது. சரிங்க, புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது நான் வீட்டில் இருக்கும்போது பண்ணது, இப்போது அவங்க கிளினிக்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வந்து இன்ஷால்லா பாருங்க.
வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.